ஓம் பாபா அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு சிறப்பான பதிவு ராகு கேது பயிற்சி பலன்கள் முன்னெல்லாம் வந்து சனி பயிற்சியை பார்ப்பாங்க குரு பயிற்சியை பார்ப்பாங்க இப்போ ராகு கேது பயிற்சிகளையும் வந்து ரொம்ப எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோங்க நைசர்க்கிய பலத்தில் கிரகங்களுடைய வரிசையில் ரொம்ப பலம் பெற்றவர்கள் இவர்கள் இவங்க தான் வந்து பிக் பாஸ் இந்த ராகு கேதுக்களை தாண்டி மற்ற கிரகங்கள் எதுவும் வேலை செஞ்சிட முடியாது ஏன்னா மற்ற ஏழு கிரகங்கள் செய்ய வேண்டிய வேலையை இவங்க வந்து ஒரு கண்ணிமைக்கும் நேரத்தில் செஞ்சுருவாங்க அவங்க ஒவ்வொரு வருடமும் வருகின்ற ஒன்றரை வருடம் பதினெட்டு மாதம் கழித்து அவங்க ஒவ்வொரு ராசியும் ஆன்டி கிளாக் ஆக நம்மளுக்கு வந்து அவங்க சுற்றி வரும்பொழுது அந்த பாவம் தொட்டு நடைபெற வேண்டிய செயலை இவங்க பண்ணி முடிச்சுருவாங்க அந்த கிரகம் பண்ண தாமதித்தாலும் எனக்கு தெரிலப்பா எப்படி தான் நடந்தது இந்த விஷயம்னு கண்ணிமைக்கிற நேரத்தில் நடந்துருச்சுப்பா எப்படி தான் அதை நான் நல்லா தெளிவாக தாங்க இருந்தேன் எப்படி தான் அந்த பத்திரத்தில் சைன் போடுன்னு தெரில கேர்ஃபுல்லாக தாங்க போனேன் இந்த வண்டி தான் நான் வந்து தெரியாம ஒரு விபத்தில் மாட்டிடுச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா ரொம்ப நம்புனாங்க இவன் வந்து ஏமாத்திட்டு போயிடுமான்னு நான் நினைக்கல கொஞ்ச நேரத்தில் என் கண்ணை கட்டிடுச்சு எப்படியும் என் கையில் இருக்க பணத்தை வாங்கிட்டு போயிட்டான் இல்லை என் கிட்ட இருக்கிற ஒரு பணம் கலவு போயிடுச்சு இப்படிலாம் சொல்கிறோம் நம்ம ஒரு நல்லது நட கிரீன் தெரியல எனக்கு ஒரு பெரிய ஜாக்பாட் அடிச்சிருச்சு அப்படின்னு நம்ம எதிர்பார்க்காத நல்ல விஷயங்கள் நடப்பதற்கும் எதிர்பாராத ஒரு சாதகமற்ற விஷயங்கள் நடப்பதற்கும் இந்த கேதுக்கள் காரணமாகிறாங்க அதனால் சனிப்பெயர்ச்சியை கண்டு பயப்படுவதை விட கேது பயிற்சியை தான் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒவ்வொரு பாவம் தொட்டும் அவங்க எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க அதை அதற்கேற்றார் போல இவ்வளோ இவ்வளோ இருக்குதா அவங்க அவர் வந்து சித்திரகுப்தன் மாதிரி எழுதி வச்சிருவாங்க இவங்க இவர் வந்து சனி பகவான் யமதர்ம மாதிரி நம்மளுக்கு அந்த பாவங்களுக்கு ஏற்ற அந்த கர்மாவுக்கு ஏற்ற ரிசல்ட்டை இந்தந்த காலத்தில் அது வந்து ஏழரை சனியாக அஷ்டம சனியாக இல்லை சனி தசா புத்தி வரும்பொழுது கண்டக சனியாக அர்த்தாஷ்டம சனியாக ஏழரை சனியில் மூணு பீரியடு அதை சனியில் வச்சு செஞ்சுருவார் நம்மால் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் அப்படி அவர் வந்து தீர்ப்புகளை கொடுக்கக்கூடியவர் தான் சனி அதனால் தான் விதியை நிர்ணயிப்பவர் கர்மா காரகம் அப்படின்லாம் நம்ம அவரை கண்டு அஞ்சுகிறோம் வந்து நம்ம திருத்தி நம்ம நல்வழிப்படுத்தப் போகிறார் சனி பகவான் இப்போ இந்த காலகட்டம் இந்த ராக கேதுக்கள் பன்னிரு ராசிக்கும் வந்து அமர்ந்து எப்படிப்பட்ட பலா பலன்களை தரவிருக்கிறாங்க என்பதை பார்க்கவிருக்கிறோம் பதிவினை முழுமையாக கேளுங்க நாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிடுங்க இதில் சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகளையும் வாழ்வியல் செயல்பாடுகளையும் சாத்விக பரிகாரங்களையும் பின்பற்றி வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் இந்த சாயாகிரகங்கள்னு சொல்லக்கூடிய யோகத்துக்கு காரகனான பகவானும் ஞானத்துக்கு காரகனான கேது பகவானும் வருகின்ற வைகாசி மாதம் நாலாம் தேதி பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு முப்பத்தெட்டு மணிக்கு அவர் வந்து கன்னிராசியிலிருந்து கேது பகவான் சிம்ம ராசிக்கும் ராகுபகவான் மீனராசியிலிருந்து நமக்கு கும்பராசிக்கும் பயிற்சி ஆகிறாங்க இந்த பயிற்சியால் பன்னிரண்டு ராசிகளுக்கு சா சந்திக்கக்கூடிய சாதகமான பலன்களையும் சாதகமற்ற சூழல்களையும் தெரிந்து எவ்வாறு சிறப்பாக கடந்து வரலாம் என்பதை தனித்தனி பதிவுகளாக காணவிருக்கிறோம் மீனராசி மீன லக்னத்திற்கு இந்த ராகுக்கேது பயிற்சி எப்படிப்பட்ட பலன்களை தர இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த சாயா கிரகங்களின் நகர்வு இவங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும் அவங்கள வந்து முதல்ல சிந்திக்க விடும் இதுவரைக்கும் வந்து சனியோட ஒரு ஐந்து கிரகம் ஆறு கிரகம் எல்லாம் கூட்டணி வச்சு மீனத்தை வந்து படாத பாடுபடுத்திருச்சு அவங்களுக்கு வந்து ஒண்ணுமே செயல்பட முடியல ஒரு புகை மூட்டத்துக்குள்ள மாட்டிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி ஒரு இருள வந்து உட்கார்ந்திருந்தா ஏதாவது தெரியுமா நமக்கு ஏதாவது செய்ய தெரியுமா அந்த மாதிரி இருந்தவங்களுக்கு இப்பொழுது சூரியனைக் கண்ட பணி விலகியது போல இவங்களுக்கு ஒரு தெளிவான நிலை ஏற்பட்டுருச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம் குழப்பன நீங்க இனிமேல் எப்படி போனோம் எப்படி வரணும் எந்த மாதிரிலாம் நம்ம செயல்பட்டா நம்ம வாழ்க்கையில வந்து சிறப்பாக இருக்கலாம்ன்ற ஒரு சிந்தனை தெளிவை கொடுத்துரும் அறிவு அவங்க புத்தி திறமையை வைத்து இதுவரை வரக்கூடிய காலகட்டங்களை அவங்க சிறப்பாக கடந்து வந்துருவாங்க அப்படின்றதுக்கு தான் இந்த ராகு நகர்வு அவங்களுக்கு சிறப்பாக வந்து ஒரு வெளிச்சம் போட்டு காட்டுது இது வரைக்கும் வந்து எந்த ஒரு சூழலையுமே எந்த ஒரு செயல மே சிந்திக்க முடியாம ஒரு நிலையில் அவங்க வந்து ரொம்ப ஒரு ஆட்கொண்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டம் வந்து ஒரு நல்ல ஒரு தெளிவு கிடைக்குது அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல புத்தி தெளிவு அறிவு தெளிவு சிந்தனை தெளிவு கிடைத்து அவங்க போக வேண்டிய பாதையில சிறப்பா போறாங்க அவங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கிடு அப்படின்னு வந்து சொல்லலாம் இப்ப யாருன்னா ஒரே ஒருத்தர் தான் இருக்கார் சமியுடைய செயல்பாடு மட்டும்தான் அங்கே ராசி லக்னத்துல இருக்கும் ஒரு பெரிய பாரம் இருக்கும் அவங்க வந்து வேகமா செயல்பட முடியினாலும் அவங்க மெது இனிமே செயல்பட்டு இனி வரும் காலங்களை சிறப்பாக கடந்துடலாம் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதே போல கேதுவும் இந்த காலகட்டம் வந்து நகர்வதனால இது வரைக்கும் குடும்பத்துல குழப்போம் அவங்களுக்கு வெளி வட்டாரங்களில் குழப்போம் ஒரு தொழில் செய்கிற இடங்கள்ல குழப்பம் ஒரு உடல்நிலை குறைபாடு அதே போல அனைத்து வகையிலுமே வந்து ஒரு இடைஞ்சல்கள் இதெல்லாமே நீங்கி உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு புத்துணர்வு இந்த காலகட்டம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ரொம்ப வந்து ஆட்பட்டு கொண்டு எதுவுமே செய்ய முடியாம இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் மிக பெரிய நன்மைகள் நடைபெறும் அதே போல ராகு பழன வந்ததுனால குரு பார்வையும் இருக்கிறதுனால அவங்களுக்கு சுப விதயங்கள் ஏற்படும் ஒரு இஎம்ஐல வீடு வாங்குறது அதே போல ஒரு முதலீடு செய்து கொள்வது ஒரு ஃபாரின்ல வந்து போய் படிப்பது இந்த மாதிரி செலவு செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பிற்காலத்துல அவங்களுக்கு பயன் தருவதற்கு போல இருக்கும் அதே போல கணவன் மனைவிக்கு ஏற்பட்டிருந்த அந்த மன பிணக்குகள் மன சஞ்சலங்கள் உடல் உபாதைகள் உடல் தொந்தரவுகள் அதுலயே ராகு கேது எல்லாம் போயிருந்ததுன்னா எவ்வளவு பிரச்சனைகளுக்கு ஆட் கொடுவாங்க தொட்டதுக்கெல்லாம் பிரச்சனை ஒரு கடன் பிரச்சனை உடல்நிலை குறைபாடு பணம் கொடுத்து ஏமாந்தது அதே போல உறவுகள்ல பிரச்சனை பொருளாதார பிரச்சனை அசிங்க அவமானம் இதெல்லாம் பரவிட்டு எப்படி போறதுமே ஒரு திக்கு தெரியாமல் இருந்தவர்களுக்கு இப்பொழுது அந்த தடைகள் அந்த சிறந்தி வலை அறுபட்டு அந்த புகை மூட்டம் வந்து தெளிந்து இப்போ அவங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு வெட்ட வெளிச்சமான பாதை கிடைத்துருச்சு ஆனா லக்னத்தில் சனி காரியமா சனி சன்காரியமா என்பது மட்டும் நம்மளுக்கு ஒரு பெரிய பாலம் தலையில் வச்சா நம்ம வேகமா அடக்க முடியுமா அது மட்டும்தான் இங்க வந்து நம்மளுக்கு ஒரு பிரச்சனையை தவிர மற்றபடி இந்த காலகட்டம் சூழலை புரிந்து அறிந்து சிறப்பாக நடந்து கொள்ளலாம் அப்படின்னு இது இதுவரைக்கும் இருந்த நீண்டகால பிரச்சனைகளையும் தொழில் சார்ந்த ஒரு சிக்கல்களையும் சூழலையும் உணர்ந்து நீங்களே வந்து தெளிவாக கடந்து வந்துடுவீங்க விரயம் வந்து உங்களுக்கு உண்டு வரவுக்கேற்ற ஒரு செலவையும் உங்களுக்கு தந்து அதில் இருக்கக்கூடியதெல்லாம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சுப விரயங்களாக மாற்றி உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலகட்டங்களை திறம்பட கடந்து வந்துருவாங்க மீன ராசி லக்னக்காரர்கள் எவ்வளவு பெரிய ஒரு இக்கட்டான சூழலை நம்ம வாழ்றதா இருக்கிறதா அப்படின்ற சூழல் போக அந்த மாய வலையிலிருந்து வெளிப்பட்டு இப்போ தெளிவான அமர்ந்து அனைத்து விதமான காரியங்கள்ல தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளை தாண்டி செயல்படக்கூடிய ஒரு சிறப்பான நிலையை வந்து இந்த காலகட்டம் மீனம் இந்த ஜென்ம சனியை கடந்து வருவதற்கான ஒரு சிறப்பான பாதையை வந்து இந்த சர்ப கிரகங்கள் நகர்ந்து வழிவிட்டிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் அதற்கேற்றார் போல சனி கொடுக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் குருவும் தடுத்து உங்களுக்கு சிறப்பாக செயல்பட வச்சிருப்பாரு உங்களுடைய பிரச்சனைகள் உங்களுக்கான வந்து ஒரு தேவையில்லாத ஒரு விரயங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பழி பாவங்கள் சுமைகள் இதையெல்லாம் கடந்து வந்து தொழிலில் வந்து இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் வந்து ஒரு சிறப்பாக ஒரு புத்தி கூர்மையுடன் அறிவு செயல்பட்டு உங்களுக்கு எல்லா விதமான ஒரு சூழலையும் ஏற்படக்கூடிய விரயங்களையும் சாமர்த்தியமாக சாதுரியமாக சுப விரயமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு புத்திசாலித்தனத்தையும் இப்போ வந்து அனைத்து விதமான குழப்பங்கள் மனக்கலக்கங்கள் சஞ்சலங்கள் இதெல்லாம் இந்த காலகட்டம் வந்து தீந்திரும் கேது கொடுத்த மாதிரி ஒரு பெரிய குழப்பம் யாருமே கொடுத்துருக்க முடியாது உங்களுக்கு இந்த காலகட்டம் நிறைய பேருக்கு திருமணம் பேசி கணவன் மனைவி பிரிஞ்சுருப்பாங்க மருத்தவங்க கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துருப்பாங்க உடல்நிலைல அதிகமான குறைபாடு நிறைய இந்த மாதிரி லிஸ்ட் போட்டுக்கிட்டே போயிடலாம் அந்த இதெல்லாம் இருந்து ஒரு பெரிய ஒரு என்ன சொல்லுவோம் ஒரு புதைக்குழியில இருந்து இப்போ வெளில வந்துருக்கிறோம் சொல்ற மாதிரி தான் இப்போ உங்கள் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் இருந்தாலும் சனி இருந்தாலும் அதை லாபகமாக நீங்கள் கையாள்வது உங்களுடைய சாமர்த்தியம் உங்களுடைய அறிவுத்திறனைப்பு செயல்படும் எப்படி போன்ற வழி வகைகளை உங்களுக்கு காட்டி கொடுத்து கொடுத்துவிடும் அப்படின்னு வந்து இது இதுவரைக்கும் இருந்த அந்த செயல்படாத முடியாத நிலை இப்பொழுது நீங்கி இருக்கிற சூழல் இப்படிதான் இந்த சூழலுக்கு ஏதாம நடந்துக்கணுன்ற ஒரு புத்தி சாதுரியத்தை இந்த சாயாகிரகங்கள் உங்களுக்கு தந்து உங்களை தடை இல்லாமல் இனிமேல் செயல்பட வைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அவங்களே வந்து ஒரு மறைவு ஸ்தானத்துக்கு போயிடுறாங்க அதாவது உங்களுக்கு சிறப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல கையில பணம் இருக்காது பணம் வந்து விரயமாகணும் அந்த விரயம் உங்களுக்கு பின்னாடி ஒரு முதலீடாக இருந்து தன்மையை கொடுக்கக்கூடிய அளவில் உங்களுக்கு சிறுக சிறுக சேமித்து ஒரு வைக்கிறதோ இல்லை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு உங்களுடைய படிப்பு உங்களுக்கு ஒரு நகை வாங்குறதோ இல்லை ஒரு திருமணம் சார்ந்த செலவுகளை செய்கிறதோ உங்களுக்கான ஒரு வீடு இடம் வாங்குறதுல இன்வெஸ்ட் பண்ணுறதோ இல்லை வண்டி வாகனத்தில் இதெல்லாம் இன்னும் அது பின்னாடி உங்களுக்கு ஒரு சொத்தாக மாறும் இல்லையா அந்த மாதிரி மாற்றக்கூடிய வகையில் சிறப்பாக செயல்படும் மீன ராசி லக்னக்காரர்கள் இந்த காலகட்டம் நீங்கள் வயதானவர்கள் மூத்தவர்களை எவ்வளோக்கு எவ்வளோ பேதி பாதுகாக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பொருளாதாரத்தில் மிக சிறப்பான மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கும் கோடீஸ்வரன் ஆகிறான்னா வீட்டில் இருக்கக்கூடிய வயதான தாய் தகப்பனையோ இல்லை அவங்க தாத்தா பாட்டியையோ பேணி பாதுகாக்க காக்க சனியால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தடைகள் நீங்களும் பசு மாற்றுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து தானம் பண்ணுறீங்களோ அந்த பசு அதாவது பறவை நிலை நின்ற இந்த கோ சம்ரக்ஷணம்னு சொல்லுவோம் அந்த பசுவுக்கு தேவையான அந்த உணவு அதை பாதுகாக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை பொருளுதவியாகோ இல்லை ஒரு நிதியுதவியாக செய்யும் பொழுது உங்களுக்கு வெறுக்கின்ற அனைத்து விதமான தடைகளும் நீங்கி உங்கள் வாழ்வில் மிக சிறப்பான வெற்றி வாய்ப்பை பெறலாம் இந்த சர்ப உங்களுக்கு சிறப்பான ஒரு மூச்சு விடக்கூடிய நிலையை அமைஞ்சிருக்குது ஒரு பெட்டியில் ஒருத்தரை போட்டு அடைச்சி வச்சா எப்படி இருக்கும் அந்த பெட்டி இப்போ திறந்து விட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இப்ப வந்து இவங்களால் இப்ப மூச்சு விட முடியுது இதுவரைக்கும் உங்களுக்கு நகர முடியாம செயல்பட முடியாத அளவுக்கு ஒரு தலையில ஒரு பாரம் இருக்கு அந்த பாரம் இருந்தாலும் அதோட வந்து நம்ம மெதுமெதுவாக நம்ம வந்து கடந்து வரலான்ற ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தை இந்த சாயாகிரகங்கள் தந்து விடுது அப்படின்னு வந்து சொல்லலாம் இதுவரைக்கும் இருந்த அனைத்து விதமான பிரச்சனைகள் அது வந்து உங்களுக்கு ஒரு இடையூறுகள் தடங்கல்கள் நோய்கள் இனம் புரியாத கவலை மன வருத்தம் குடும்பத்திற்குள்ள தொழிற்செயல் இடங்கள்ல வெளியிடங்கள்ல நெய்பர்ஸ் கிட்ட ஒரு உடல்நிலை குறைபாடு இதெல்லாம் நீங்கி உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியையும் பொழிவையும் தரவிருக்கிறது இந்த சாயா கிரகங்களின் நகர்வு அப்படின்னு சொல்லிடலாம் இந்த காலகட்டம் கோலொரு பதிகம் தினமும் படிங்க விநாயகர் வழிபாடு துர்க்கை வழிபாடு வைத்து கொள்ளுங்க உங்களுக்கு சகல விதமான அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கைமேல் பலனாக வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லிடலாம் சனிக்கிழமையோ வியாழக்கிழமையோ நீங்கள் வந்து அன்னதானம் செய்யும் பொழுது மதியம் முன்னூட்டு ரெண்டு இல்லை எப்போ நேரம் கிடைக்குதோ செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை தாராளமாக காணலாம் சாதனை செய்வதற்கு இந்த கிரகங்கள் உங்களுக்கு வழிவிட்டு புதிய பாதையை அமைத்து தந்திருக்குது இந்த கோள்களின் கோச்சார நகர் வைத்து சொல்லப்பட்டிருக்கு இப்போ என்ன தசாபுதி நடக்குது அதை எதற்காக உங்களுக்கு அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெல்ல தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் மீனராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் பன்னெண்டு ராசிகளுக்கும் ராகு கேது பயிற்சிக்குரிய பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு இந்த ராகு கேது பயிற்சி பலன்கள் உங்க சுய ஜாதகத்துல இப்ப ராகு எங்க வந்திருக்கிறாரு கும்பத்துக்கு வந்திருக்கிறாரு கேது சிம்மத்துக்கு வந்திருக்கிறாரு இதே இடத்தில் உங்களுக்கு எந்த ராசி லக்னமாக இருந்தாலும் அந்த இடங்கள்ல ஒரு கிரகம் இருந்தால் மிகப்பெரிய பாதிப்பை உங்களுக்கு ஏற்படுத்தும் அதே போல சனி தசா ராகு கேது புத்தி இல்ல சூரியனுடைய அந்தரமோ இல்ல சந்திரனுடைய தசா புத்தி அந்தரமோ அதை நடந்து இந்த இடங்கள் கடலையும் கிரகம் இருக்கும் பொழுது மிக ஜாக்கிரதையாக மிக கவனமாக ஒவ்வொரு அடியும் எடுத்துக்கணும் இதெல்லாம் வந்து பொது பலன்கள் தான் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்யும்போது இன்னும் சிறப்பாக வந்து நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிடலாம் பொதுவாக இப்போ வந்திருக்கக்கூடிய ராகுவும் இப்போ வந்திருக்கக்கூடிய கேதுவும் நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னா ராகு நீங்கள் உங்களுடைய அறிவு திறமையை வளர்த்துக்கோங்க உங்களை நீங்களே வந்து டெவலப் பண்ணிக்கோங்க நீங்கள் ஷேர் பண்ணுற விஷயங்கள் கம்யூனிகேஷன் ஒரு வாட்ஸ்அப்போ ஒரு ஃபேஸ்புக்கோ இல்லை ஒரு ட்விட்டரோ இன்ஸ்டாகிராம நல்ல விஷயங்களை ஷேர் பண்ணுங்க நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ நல்ல விஷயங்களை ஷேர் பண்றீங்களோ நல்ல விஷயங்களை பேசுறீங்களோ அவ்வளோக்கு உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும் உங்களுடைய திறமை உங்களுடைய அறிவை வந்து நல்லா வளர்த்துக்கோங்க லைவீக விஷயங்களில் ஈடுபடாதீங்க நல்லா உங்க அறிவுக்கு தீனி போடுங்க அதே போல உங்க செயல்களை வந்து சிறப்பாக செய்யுங்க எல்லாத்துக்கும் உங்களுக்கு உண்டான முயற்சியை போட்டுட்டு நீங்க கடந்துருங்க இந்த விஷயம் நான் பண்ணிட்டேன் இது நடந்தே ஆகணும்னு நீங்க பிடிச்சு வைக்கும்போது கேது உங்களுக்கு தராம தராமல் போயிடும் அப்ப கேள் சொல்றது என்னன்னா உங்களுடைய உழைப்ப சிறப்பா தீவிரமா எதையும் எதிர்பார்க்காம போட்டு நீங்க கடக்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பான பழங்களை நான் தர அப்படின்னு சொல்லுது பாவம் ஆகி உங்களுக்கு முழுமையான லாபத்தை பெற்றுக்கொள்வதற்கு என்ன பண்ணணும்னா சிறப்பா திறம்பட உங்க மூளையையும் உங்கள் உடல் உழைப்பையும் போடும் பொழுது நேரம் காலம் பார்க்காமல் உழைக்கும் பொழுது உங்களுடைய ஐந்தாம் இடம் என்ன கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு கேது உங்களுடைய வாழ்க்கையில் அடித்த கட்ட நகர்வுக்கு நேர் வழியில் ஒரு பிரின்சிபலோட ஒரு கொள்கையோட ஒரு கட்டமைப்போட ஒரு டைம் பாஸ்க்குள்ளே உங்களை ஃபிக்ஸ் பண்ணி சிறப்பாக உழைக்கும் பொழுது பதினொன்று என்று ராபம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்க்காத ஒரு செல்வ வளமையையும் ஒரு நல்ல லைம் லைட்லையும் உங்களுக்கு தெரிவி தெரிவிச்சிரும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டம் கோளறுப்பதிகம் படிப்பதும் கந்தல் அரங்காலத்தில் வரக்கூடிய முப்பத்தெட்டாவது பாடலை படிப்பதும் அபிராமி அந்தாந்தியில் வரக்கூடிய இருபத்தி நாலு இருபத்தி ஏழு எழுபத்தி ஐந்து நாற்பது இந்த ஆடல்தான் படிக்கணும் படிக்கும்போது மனச்சஞ்சலங்கள் இருக்காது நவ கிரகங்களால் எந்த தொந்தரவும் இருக்காது நவக்கிரகங்கள் நமக்கு நன்மை ஆகிடும் எந்த வித தசாபுதியை இருந்தாலும் சிறப்பாக கடந்துடலாம் பன்னெண்டு ராசிக்காரர்களும் ராககேதை நன்மை செய்தாலும் சரி இல்லை நியூட்ரலாக இருந்தாலும் சரி இல்லை அதிகப்படியான ஒரு நன்மை இருந்தாலும் சாதகமற்ற சூழல் இருந்தாலும் எல்லோருக்குமே இந்த ராககேதை கேன்சி கேட்கும் இருக்கிற இந்த சிம்மத்தையும் கும்பத்திலையும் இதை பின்பற்றும் பொழுது நீங்க சிறப்பான பண்களை வந்து பெற்று கொள்ளலாம் ஒரு சுக்கரதை நடக்குது ஒரு குரு தசை நடக்குது ஒரு புதன் தசா நடக்குது உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான உங்கள் இதுக்கு வந்து ஒரு பொருளாதாரம் கொடுக்குற தசைகளாக இருக்கும்போது மிகப்பெரிய லாபத்தை நீங்கள் அடைவீங்க இல்லை ஸ்தானமாக இருக்குதுன்னும்போது உங்களுக்கான ஒரு நல்ல திருமணம் குழந்தை பாக்கியம் இதையெல்லாம் பெற்றுக்கொள்வீங்க இதற்கெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்து கொள்ளணும் அதே போல் கேது பாசிட்டிவ் ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்றவெல்லாம் ஆயில்யம் மிருகசிரிஷம் ரோகிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் இல்லை கேது உங்களுக்கு இப்போ பாவம் இருக்குது அந்த பாவம் ஆக்டிவேட் ஆகணும் அப்படின்றவங்களாம் இந்த பாம்பு பிடிக்கிறவங்க இருக்காங்க இல்லையா இந்த ராகக்கேதுக்கள் இப்போ முழுமையான பலனை தரணும் பூர்வ புண்ணியம் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகணும் பதினொன்று என்ற உங்களுடைய ஆழ்மன எண்ணங்கள் விருப்பங்கள் இதெல்லாம் நிறைவேறணும் அப்படின்னா இந்த பாம்பு பிடிக்கிறவங்களாம் ரொம்ப ஒன்றும் வசதி வாய்ப்போடு இருக்க மாட்டாங்க அவங்களுக்கு இந்த நட்சத்திர நாட்களில் உதவி செய்கிறது மிக சிறப்பான பலன்களை உங்களுக்கு அள்ளித்தரும் ஆயில் நியத்தை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க அதுக்கப்புறம் மிருக சீரிஷம் ரோகிணி எடுத்துக்கோங்க இந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து அது எத்தனாவது பாவமாக வருதோ அந்த பாவமும் உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேட் ஆக இந்த வாழ்வியல் செயல்பாடு இந்த பரிகாரம் பரிகாரமாகவும் எடுத்துக்கலாம் இது வந்து ஒரு வாழ்வியல் செயல்பாடு மற்றவங்களுக்கு உதவுது இந்த காலகட்டம் வர்ற வருமானத்தில் ஒரு பகுதியை முதல்ல நீங்கள் தான தர்மத்துக்கு எடுத்து வைக்கும் பொழுது கேதுனாலே ஆதரவற்றவர்கள் யாரும் இல்லாதவர்கள் அவங்களுக்கெல்லாம் நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ உதவி பண்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நிரந்தர நிரந்தரமான செல்வ வளமையெல்லாம் நீங்கள் மிக சிறப்பாக பெற்றுக்கொள்ளலாம் அதை கண்கூடாக காணலாம் அந்த ஒரு மன அமைதி மன நிம்மதி மன நிறைவு கிடைக்கும் நடக்கக்கூடிய செயல்கள்லாம் ரொம்ப சிறப்பாக ஏன்னா ஒரிஜினல் ஐந்திலேயே கேது சம்மந்தப்பட்டார் அப்போ இயற்கையாகவே அந்த மன சோர்வு ஏற்பட்டுடும் மன அழுத்தம் ஏற்படும் இதை போக்கிக் கொள்வதற்கு நிறைய ட்ரஸ்ட் ஈடுபாடு இறை வழிபாடு தான தர்மங்கள்லாம் செய்யும் போது ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம்னு சொல்லிட்டான் அப்ப நீ இறைவனை கூட வணங்க வேண்டாம் ஏழைகளுக்கு உதவ உதவ உங்களுடைய கர்மாவும் குறையும் உங்க மன இருக்கவும் தீரும் உங்களுக்கு இயற்கையாகவே அந்த மனநிறைவும் சந்தோஷமும் தானாகவே ஏற்பட்டும் உங்க கர்மா கிளென்சிங் ஆவறத கண்கூடாக பார்க்கலாம் இந்த பலன்கள் வந்து நல்லா நடைபெறுவதற்கு இந்த வாழ்வியல் குறைபாடுகளை நீங்களும் பின்பற்றுங்க இந்த பதிவை வந்து தவறாமல் கேளுங்க நீங்கள் கேட்பதோ மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க விடைபெற்றுக் கொள்வது ஆத்திய சுவர்ணலக்ஷ்மி ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அறிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துபடி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியர் பார்த்து தரப்படும் நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் பயிர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுமமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆர்த்திய சொர்ணலக்ஷ்மி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் நற்பவி நற்செழி இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்